Hi friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னைக்கு நம்மளோட ஹேர் வந்து எப்போவுமே கருகருன்னு இருக்கணும்னு நம்ம எல்லோரும் விருப்பப்படுவோம். அதுக்காக நம்ம நம்ம ஹேரில் த நரைமுடி வந்துருச்சுன்னா நம்ம கெமிக்கல் ஹேர் டையை நாடி நம்ம போவோம். அந்த மாதிரிலாம் போகாமல் நம்ம வீட்லேயே ஹேர் டை, ஹேர் ஆயில் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற டிப்ஸும், ஹேர் டை எப்படி நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் யூஸ்ஃபுல்லான ரெகுலராக நமக்கு பயன்படக்கூடிய கிச்சன் டிப்ஸும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய ஹேர் டை வீடியோ நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Kitchen tips, hair dye tips எல்லாமே, குக்கிங் எல்லாமே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். நம்ம வெயில் காலத்தில் வெள்ளரி பழம் வெள்ளரி பழம் ஜூஸ்னால் யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்கும் பிடிக்கும். இது எங்கள் தோட்டத்தில் வெள்ளரி பழம் பழுத்திருந்தது. அதை சரி நம்ம ஜூஸாக நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக நல்லா பழுத்து வந்திருந்தது. இந்த விதையை நீங்கள் வீட்லேயே கூட நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்தில் கூட நீங்கள் போட்டு பயன்படுத்தலாம். விதையை நல்லா காய வச்சுட்டு, பழம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா காய வச்சுட்டு அந்த விதையை லைட்டாக நீங்கள் மண்ணில் கீறிட்டு போட்டிங்கனாலே சூப்பராக வந்துடும். நான் வந்து ஒரு பழம் பழுத்திருந்தது, அதை வந்து நான் ஜூஸாக எடுத்துக்கிட்டேன். நான் அதில் வந்து எதுவுமே நான் போடலை. ஒன்லி ஐஸ் க்யூப், நாட்டு சர்க்கரை மட்டும் கொஞ்சமாக லைட்டாக போட்டு நாங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள் எவ்வளோ விதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அந்த விதையெல்லாம் எடுத்து கொஞ்சமாக சாம்பல், அடுப்பு சாம்பல் இருந்ததுன்னா அதில் போட்டு நீங்கள் கலந்து வெயிலில் காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் ஆனாலும் விதை கெட்டு போகாது. இப்போ நான் வந்து அந்த அதனோட தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து எங்கள் வீட்டுக்காரர் சுகர் இல்லாமல் சர்க்கரையெல்லாம் கலக்காமல் அப்படியே எடுத்து சாப்பிட்டாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே ஒரு ஃபோர்க்கில் நம்ம எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதனோட பெனிஃபிட்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த வெள்ளரி பழம் நம்ம சாப்பிட்றதுனால மலச்சிக்கல், உடல் சூடு குறையும், உடல் எடை குறைக்கும், செரிமான பிரச்சனை செய்யும் சரி செய்யும், கண் பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் நீங்களும் வெள்ளரி பழம் கிடைக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டிப்பு, நான் வந்து கத்தியை வ ஒரு டிப்புக்கு பயன்படுத்துறதுனால நான் அந்த கத்தியை சூடு பண்ணி பிளாஸ்டிக் வாட்டர் can நான் கட் பண்ணேன். அந்த இதை அப்படியே ஒட்டிக்கிச்சு கத்தியில். அது எப்படி நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுனா, கத்தியை லைட்டாக நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி சூடு பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ வச்சு தொடத்தையும் தொடச்சா போதும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புதுசு மாதிரி ஆகிடுச்சு. அந்த பிளாஸ்டிக் வாட்டர் கேன்லாம் நம்ம கத்தி சூடு பண்ணி கட் பண்ணும்போது அதில் ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஒட்டுனதை நம்ம மறுபடியும் கிச்சனுக்கு நம்ம காய்கறி கட் பண்ணலாம் பயன்படுத்த முடியாது. அதனால் அதை மறுபடியும் சூடு பண்ணி இந்த மாதிரி ஒரு டிஷ்யூவில் நீங்கள் தொடச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக க்ளீனாக வந்துடும். கொஞ்சம் கூட கத்தியில் எந்த விதை அந்த கட் பண்ணின அடையாளமும் தெரியாது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கத்தியை எப்படி நம்ம ஷார்ப் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வெங்காயத்தை கட் பண்ணினேன். கட் பண்ண கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக வரலை. அதனால் நான் அது என்ன பண்ணினேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் இருக்க அந்த பீங்கான் ஜார் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வீட்லேயும் பீங்கான் கப்பு வச்சுருப்பீங்க, பீங்கான் ஜாடி வச்சுருப்பீங்க. அந்த மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அது அதில் லைட்டாக அந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும், ரொம்ப சூப்பராக ஷார்ப்பாக வந்துடும். நிமிஷத்தில் நீங்கள் வெங்காயம் கிலோ கணக்கில் கூட கட் பண்ணிடலாம். நான் டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஈஸியாக நம்ம கத்தியை ஷார்ப் பண்ணிட்டோம். இதுக்காக நம்ம டென்ஷன் பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நல்லா மெலிசாக சூப்பராக வந்திருந்தது. நம்ம ஒரு பக்கோடா போடுறதுக்காகட்டும், இல்லை ஒரு பொரியல் பண்ணுறதுக்காகட்டும், நம்ம இந்த மாதிரி கத்தி டக்குன்னு கட் பண்ணலைன்னா நம்ம டென்ஷன் ஆக வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய் எதுவாக இருந்தாலும் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் மார்னிங்லேருந்து என்ன சமைக்கிறீங்கன்னு நைட்டே நீங்கள் முடிவு பண்ணிடுங்க. முடிவு பண்ணிவிட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த போல் நீங்கள் காய்கறி, மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெஜிடபிள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி அமேசானில் நிறைய பாக்ஸ் இந்த மாதிரி கிடைக்கிது. அதில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணக்கூடாது. நைட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டு மார்னிங்லேருந்து நீங்கள் சமைச்சிக்கோங்க. நான் அதே மாதிரி தான் மார்னிங் வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணுறதுனால நான் வந்து இந்த மாதிரி தேங்காவும் நான் திருவி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரிட்ஜில். அப்புறம் அதே மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட் பீன்ஸ் எல்லாமே நான் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பாக்ஸு ஆறு பாக்ஸு இரநூறுபா. நான் வந்து அமேசானில் தான் வாங்கினேன். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து நம்ம காய்கறி ஒரு கப்பில் நம்ம ஒரு பாக்ஸில் போட்டுக்கலாம். மற்றது வெங்காயம் எதுனாலும் நம்ம ஒரு கேரட்டு எதுனாலும் நம்ம ஒரு பாக்ஸில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. அதனால தான் இந்த டிப் உங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்புக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். எப்போதுமே காய்கறி வாங்கிட்டு வந்ததும் நல்லா மஞ்சள் உப்பு கலந்து தண்ணீரில் நார்மல் வாட்டரில் நல்லா அலசிடுங்க. அலசிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஏன்னா அதில் மருந்து நிறைய அடிப்பாங்க. வெங்காயம் நம்ம பயன்படுத்துகிறதுக்கு முன்னாடியே நம்ம தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு மூணு டைம் நம்ம வாஷ் பண்ணிடணும். ஏன்னா அந்த வெங்காயத்தின் மேலே ச அந்த கருப்பு கலரில் பூஞ்சையெல்லாம் இருக்கும். அதுக்காக நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டிப் தான் இது. என்னென்னு பார்த்தோன்னா, நம்ம மஷ்ரூம்லாம் நம்ம காளான் வாங்கிட்டு வருவோம் இல்லையா? காளான் வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம அந்த பாக்ஸை வேஸ்ட்டுன்னு நினச்சி காளான் யூஸ் பண்ணிவிட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணி நம்ம அந்த பாக்ஸை தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம ஒரு ரீயூஸ் ஐடியா தான் பண்ண போகிறோம். அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டபுள் சைட் டேப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டேப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நாலு வாட்டர் can மூடி எடுத்து இந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு வச்சுட்டிங்க வச்சுருங்க. சென்டரில் வந்து சின்ன சின்ன கோடு மாதிரி கத்தியை ஸ்டவ் ஆன் பண்ணி சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நான் கத்தியை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் ஓட்டை போடும்போது இந்த கலர் வந்து அப்படியே கத்தியில் ஒட்டிக்கிச்சு. அதை தான் நான் முன்னாடி டிப்ஸில் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் எப்படி அந்த கலரை ரிமூவ் பண்ணுறதுன்னு. இப்போ பாருங்கள், நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ரா ஸ்க்ரப்பர் இப்படி வச்சிட்டோம்னா அதில் இருக்க தண்ணி ஈஸியாக வந்து வெளியில் போயிடும். ஸ்க்ரப்பரும் சூப்பராக இருக்கும், எந்த ஒரு ஸ்மெல்லும் ஈர ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டிப் தான் இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கா காலையில் சுண்டல் நம்ம வேக வச்சு தாளிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்போம். ஆனால் நைட்டு ஊற வைக்க நம்ம மறந்துருப்போம். அந்த மாதிரி சமயத்தில் காலையில் நீங்கள் மறந்துட்டிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை ஒரு ரெண்டு டம்ளர் நீங்கள் எவ்வளோ சுண்டல் ஊற வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரே டம்ளர் தான் எடுத்திருந்தேன். அதனால் நான் வந்து மூணு டம்ளர் அளவு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் ஊற்றிட்டு சுண்டலை போட்டுட்டேன். ஒரு ஒன் ஹவரில் சூப்பராக நம்ம நைட்டு ஊற வச்சு எட்டு மணி நேரம் நம்ம சுண்டல் ஊற வச்சா எப்படி ஊறி வந்திருக்கோமோ அதே மாதிரி நல்லா சூப்பராக சாஃப்டாக ஊறி வந்திருந்தது. நம்ம ஈஸியாக நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் நசுக்கி கூட காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக நல்லா அருமையாக நல்லா ஊறி வந்திருந்தது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஊறி இருக்குன்னு. அந்த தோலும் ரிமூவ் ஆகி வருது. நீங்கள் அந்த பருப்பை நீங்கள் கிள்ளி பார்த்தீங்கனாலும் ஈஸியாக உடஞ்சி வரும். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிச்ச உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு டிப்பு என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் நான் சொல்லியிருக்க டிப்பில் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வாங்க ஒரு சூப்பரான டிப்பு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உப்புலாம் ஜாடியில் நம்ம போட்டு வைப்போம். போட்டு வைக்கும்போது அது வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக ஆகிடும், ஈரத்தன்மையோடு இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம நார்மலாக எப்போவுமே புதுசாக நம்ம உப்பு ஜாடியில் உப்பு போட்டு வைக்கும்போது எப்படி ஃப்ரெ ஃப்ரெஷ்ஷாக மணல் மாதிரி இருக்குதோ அதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ரெகுலராக சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்கல்ல தேங்காய் சிரட்டை, அது இருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக உடச்சிட்டு நீங்கள் இந்த உப்பு ஜாடியில் நீங்கள் போட்டு வச்சுருங்க. எப்போதுமே வந்து கட்டி பிடிக்காது உப்பு, நல்லா சூப்பராக மணல் மணலாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஐஸ்லாம் ஐஸ் குச்சி நம்ம வாங்குவோம். ஐஸ் குச்சி கூட நீங்கள் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு நம்ம வாங்குவோம் இல்லையா, சின்ன சின்ன இந்த மாதிரி ஐஸ் குச்சி நம்ம வாங்குவோம் நிறையா. அந்த குச்சை வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி ஐஸ் குச்சை நீங்கள் உப்பில் போட்டு வச்சிட்டிங்கனாலும் ஐஸ் அந்த உப்பு வந்து எந்த ஒரு கட்டியும் பிடிக்காது, எதுவுமே ஆகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில்வர் ஸ்பூனை எக்காரணத்தை கொண்டும் சால்ட்டில் போடக்கூடாது, ஏன்னா அது துரு பிடிச்சிரும். அதனால் சில்வர் ஸ்பூன் எந்த ஒரு கல் உப்புலையாகட்டும் இல்லை தூள் உப்புலையாகட்டும் சில்வர் ஸ்பூன் பயன்படுத்தாதீங்க. உட்டன் ஸ்பூன் பயன்படுத்துங்க, இல்லைன்னா பிளாஸ்டிக் ஸ்பூன் கூட பயன்படுத்துங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். இது கூட எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லாதீங்க. எப்போதுமே உப்பு வந்து உப்பு, ஊறுகாய், புளி இதெல்லாம் வந்து நீங்கள் பீங்காஞ்சாடியில் தான் வைக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. சில்வரில் வைக்கக்கூடாது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ஹேர் டை ஹேர் ஆயில் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஹேர் டை ஹேர் ஆயில் இது. நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இளநரையும் வராது, வந்தவங்களுக்கும் இளநரை கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிடும். இது ரொம்ப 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 சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் தான். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டேன். இது கூட நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். கருஞ்சீரகம் ரெண்டு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போது இது ரெண்டையும் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. க வெந்தயம் வந்து நல்லா கருப்பாகணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பொன்னிறமாக வெந்தயம் கலர் மாறினா போதும். ரெண்டுமே வந்து நல்லா பொரிஞ்சு வரும். கருஞ்சீரகமும் நல்லா பொரியும், வெடிக்கும். வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரும், வெடிக்கும். அந்த அளவுக்கு வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக உங்களால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை வச்சு தான் நம்ம ஹேர் ஆயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது மட்டும் இல்லை, இது கூட இன்னும் நிறைய நம்ம பொருள் போட போகிறோம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் வந்து ஒரு இரநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் அரைச்சிட்டு வந்த பவுடரும் நான் போட்டு ஆட் பண்ணிட்டேன். அது கூட நம்ம ரோஸ்மெரி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரோஸ்மெரியை பற்றி பெனிஃபிட்டு உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் தான். உச்சந்தலையில் இந்த ரோஸ்மெரி ஆயில் மசாஜ் பண்ணும்போது ரத்த ஓட்டம் நல்லா அதிகரிக்கும், வயதான தோற்றத்தையும் தடுக்கும், பொடுகு அரிப்பு வராமல் தடுக்கும், எல்லா முடி வளர்ச்சி, முடி உதிர்வையும் தடுக்கும், மு நிறைய முடி வருவதை தடுக்கும். முக்கியமாக இப்போ இது கூட என்ன ஒரு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதையெல்லாம் நல்லா கொதிக்க விடுங்க. கண்டிப்பாக நெல்லிக்காய் பொடியும் வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடியும் கண்டிப்பாக போடணும். வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி போடும்போது நல்லா வந்து ஒரு கருகருன்னு இருக்கும், கருமைத்தன்மை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம ச இதில் ஆட் பண்ணுறோம். நெல்லிக்காய் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நெல்லிக்காயில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடிக்காகட்டும் கண்களுக்காகட்டும் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பவுடர். அதனால் அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெல்லி முக்கியமாக நெல்லிக்காய் பவுடரும் இப்போ வந்து நம்ம நெல்லிக்காய் பவுடரும் இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
நெல்லிக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பவுடர் ஆட் பண்ணும்போது ஸ்டவ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் போடணும். நான் ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆயில் வந்து நல்லா அந்த கொதியெல்லாம் அடங்கணும். நல்லா கொதி வருது இல்லையா, பப் பபுள்ஸ் வரும். அதெல்லாம் குறைஞ்சதும் நீங்கள் இந்த பவுடரை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன், வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க. நல்லா வெது வெதுப்பான சூடு வர்ற வரைக்கும், சூடு குறையிற வரைக்கும் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நான் நெல்லிக்காய் பவுடரும் அதுலேயே வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடரும் ஒரே கப்பில் நான் போட்டிருந்தேன். அதனால தான் நான் ரெண்டாவது நீங்கள் போடலை, ஒரு பவுடர் தான் போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் ரெண்டும் பவுலில் ஒரே கப்பில் நான் ஆட் பண்ணி தான் நான் ஆயிலில் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா ஆயில் வந்து நல்லா சூடு குறைஞ்சிருச்சு, நல்லா வெது வெதுன்னு தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஜன்னி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு பிளாக்காக இருக்குன்னு. இப்போ இது வேஸ்ட்டு தான். இந்த வேஸ்ட்டை நீங்கள் கார்டனில் இருக்க செடிகளுக்கு கூட நீங்கள் போடலாம். இப்போ நம்ம ஒரு பாட்டிலில் இந்த ஆயிலை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஆயிலை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வாரத்தில் ரெண்டு டைம் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணால் கூட போதும். இல்லை நான் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நான் வெளியில் போகலான்னாலும் போகலாம். உங்களுக்கு அந்த வாசனை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஹேர் ஆயில் நைட்டு மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணி விட்டுட்டு மார்னிங் எழுந்து நீங்கள் நார்மல் ஷாம்போ இல்லை சீகக்காய் சீகக்காயோ போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இளநரையும் வராது, நல்லா முடி வளர்ச்சி, முடி பொடுகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும், நரையும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக அந்த ஹேர் ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஹேர் டை ப ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போ ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு நான் ரெண்டு டம்ளர் அளவு சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவு நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். அதில் ஒன்றரை ஸ்பூன் அளவு தேயிலை பவுடர், டீ தூள், எந்த ஒரு ஏலக்காய் பவுடர் மசாலாலாம் கலக்காததை போட்டு நீங்கள் நல்லா ஃபில்டர் பண்ணி ஒரு டம்ளர் வர வரைக்கும் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ அதை ஃபில்டர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாயில் நம்ம என்னென்ன பவுடர் ஆட் பண்ணலாம். மருதாணி பவுடர் வந்து எழுபது கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நெல்லிக்காய் பவுடர், நெல்லிக்காய் பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அவுரி இலை பவுடர் வந்து நாற்பது கிராம் எடுத்துக்கோங்க. மெயினாக வந்து மருதாணி வந்து கிரே கலர் கொடுக்கும், அவுரி பவுடர் வந்து பிளாக் கலர் கொடுக்கும். அதனால் அவுரி பவுடர் அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துட்டு இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, அந்த எடுத்து வச்சுருக்க நம்ம டீ தண்ணியை ஊற்றி நல்லா நம்ம கலந்து கொடுக்கலாம். வேறு நார்மல் வாட்டரில் எதுவுமே நம்ம ஊற்றக்கூடாது. நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த டீ தண்ணி தான் நம்ம இந்த பவுடரில் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஆனால் இரும்பு கடாயில் போட்டு நம்ம கலக்கும் போதே கலக்க நல்லா கலந்து வரும்போதே பாருங்கள் எவ்வளோ கலர் சேஞ்சாக தெரியுதுன்னு. கண்டிப்பாக இதில் வந்து இரும்பு கடாயில் தான் போட்டு நீங்கள் கலக்கணும். இதை வந்து நம்ம ஓவர் நைட்லாம் வைக்க போகிறதில்ல. நம்ம ஒன் ஹவரில் நம்ம ஹேருக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இது கூட மெயினாக நல்லா கலர் ம முடியல பிடிக்கிறதுக்காக ஒரு லெமன் ஃபுல்லாக நீங்கள் பிழிஞ்சு விட்டுருங்க. விதைகளை நீக்கிட்டு ஒரு லெமன் ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுருங்க. நான் எடுத்து வச்சுருந்த அந்த டீ லிக்விட் ஆகட்டும், லெமன் எல்லாமே நான் கலந்து வச்சுருந்த பவுடருக்கு கரெக்டாக இருந்தது அந்த அளவு. நீங்களும் இதே அளவுகளை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் ஹேர் நீளமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பவுடர் அதிகமாகவோ எடுத்துக்கோங்க. கம்மியாக இருந்தாலும் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நான் நல்லா கலந்துட்டேன். இப்போ பாருங்கள் நம்ம என் கையிலையும் எப்படி பிளாக்காக இருக்குன்னு, வ கடாயிலையும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பராக எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை தான் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம கலக்காமல் தான் பயன்படுத்தியிருக்கோம். உடனே ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் ரோஸ்மரிலாம் அதிகமாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சில பேர்த்துக்கு ஒத்துக்காமல் கூட இருக்கும் அடிக்கடி பயன்படுத்துறதுனால. கையிலேயே பாருங்கள், நம்ம ஹென்னா பயன்படுத்தினா நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ எல்லாமே நம்ம கலந்துட்டோம். ஒன் ஹவர் நம்ம அப்படியே வச்சிடணும். ஒன் ஹவர் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ஹேரில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு சிகக்காய் எதுவும் போடக்கூடாது. நீங்கள் மறுநாள் ஷாம்பு சிகக்காய் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கிங்க. நார்மல் வாஷில் தான் பண்ணணும். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.